இந்த உலகத்தில் நம்பிக்கையும் தவமும் தியாகமும் ஒன்றாக சேர்ந்த ஒரு நாள் இருக்கும்னா அது தைப்பூசம்தான். காவடி சுமக்கும் பக்தர்கள், வேல் குத்தும் விரதங்கள், முருகன் மீது உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை, இவை எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கும் உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க, உங்க வாழ்க்கையிலேயே ஒரு மாற்றத்தை உணர்வீங்க. தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரும் நாள்தான் தைப்பூசம். இந்த நாள் முழுக்க முழுக்க முருகப் பெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட நாள். அசுரர்களால் தேவர்களுக்கு வந்த துன்பத்தை நீக்க அம்மன் பார்வதி தேவி தன் சக்தியை ஒன்று சேர்த்து முருகனுக்கு வேல் கொடுத்த தினமே தைப்பூசம். முருகனின் வேல் நம் வாழ்க்கையில் இருக்கும் எனக்கு நான்தான் பெரியவன் என்ற அகங்காரத்தை குத்தி உடைக்கும். அதனால்தான் தைப்பூசத்தில் பல பக்தர்கள் வேல் குத்தி காவடி சுமந்து தங்களை முழுமையாக முருகனிடம் ஒப்படைக்கிறார்கள். காவடி சுமப்பது ஒரு சடங்கு மட்டுமில்லை, அது ஒரு ஆன்மீக பயணம். காவடி ஈக்குவல் டு நம் வாழ்க்கை சுமைகள். அதை முருகன் முன்னால் தூக்கி வைத்து எல்லாம் உன் பாதத்தில் என்று ஒப்படைப்பதே காவடி. அதனால்தான் தைப்பூசத்தில் முன் விரதம், தூய்மை, கோபமில்லாத மனநிலை, தவறான பழக்கங்களிலிருந்து விலகல் இவை அவசியம். தைப்பூச விரதம் உடலுக்காக இல்லை, மனசுக்காக. ஒரு மனிதன் முப்பது நாட்கள் கூட தன்னை கட்டுப்படுத்த முடியாத காலத்தில் முருகனை நினைத்து ஒரே ஒரு விரதம் கடைபிடிக்கும் போது அவனுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். தமிழ்நாடு மட்டுமல்ல, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்கும் இடமெல்லாம் தைப்பூசம் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூச நாளில் பெரிய பெரிய வேண்டுதல்கள் தேவையில்லை. முருகனிடம் இதை மட்டும் மனசார கேளுங்கள். என்னை நல்ல மனிதனா மாற்று, என் குடும்பத்துக்கு அமைதி கொடு, என் மனசிலிருக்கும் பயத்தை நீக்கு. தைப்பூசம் என்பது வேல் குத்துவது மட்டுமல்ல, காவடி சுமப்பது மட்டுமல்ல, நம் அகங்காரத்தை குத்தி எறிவது, நம் மன சுமைகளை இறக்கி வைப்பது, முருகன் பாதத்தின் சரணடைவது. இந்த தைப்பூசம் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய தொடக்கமாக அமையட்டும். வேலுண்டு வினையில்லை என்று மனசார நம்புங்கள். முருகன் உங்களோட இருப்பார்.